தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். தேவயானிக்கு நல்லா தெரியும்.
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
வாட்டர் பாட்டிலா? எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நான். I don't know whether I have told her that she knows. தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, ஹீரோயினாக இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, your first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby, bubbly, different தேவயானி. அந்த மாதிரி ஒரு ஆஹ், குஷ்புக்காவை வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த குஷ்புக்கா, அந்த ஸ்டைல்ல இருந்த தேவயானியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And of course iconic she. I am very proud to say, very proud, ஏன்னா we come அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணி இன்னைக்கும் இங்கே இந்த மேடையில் I am coming here அப்படின்னா because she is like the Devasena of the film industry. She is a princess, she is. And அதுக்கேற்ற ராஜகுமாரன் சார் is the Prince. எங்க அப்பாவுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு பர்சன் தான் ராஜ்குமார் சார். அவ்வளோ லவ் அவர் மேல, ரொம்ப best friends. And thank you sir. உங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறனால தான் அவங்க இந்த மேடையில இன்னைக்கும் ஆஹ், தளபதி சொல்ற மாதிரி, தளபதி விஜய் சொல்ற மாதிரி, இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது பெருசு இல்ல. ஆனா நாற்பது வயசுலயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினா நிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir. So நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. பட் சி, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு, தியேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துல தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளா தான் நான் இன்னும் பார்க்குறேன். பட் இவ்வளோ ஒரு இன்னசென்ட்டா நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்வளோ மல்டி டாஸ்கிங்ல She's a lovely wife, lovely mother, teacher, actor, what not. அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue do. நிறைய இருக்கு, நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. காசிப்ஸும் கரண்ட்லியும் ஓடிட்டு தான் இருக்கு, யாரு பெருசு, யாரு டப்பா, யாரு இல்லைன்னு. அந்த விதத்துல எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை மட்டுமே நம்பி, அவங்களோட திறமையை மட்டுமே நம்பி ஒரு self made female actor who still a main lead heroine அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். All the best. And music ரொம்ப நல்லா இருந்தது, ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து தியேட்டர்ஸில் சப்போர்ட் பண்ணி படம் பாருங்க. Thank you, thank you media.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லாம் ஜாம்பாவனுக்கு வணக்கம். மே நைன்த் இந்த நிழற்குடை படம் ரிலீஸ் ஆக போகிற. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். இப்போ நான் கூட இந்த ஃபங்க்ஷன்ல இருக்க, அதுக்காக நான் என் மாமியார் அப்புறம் என் வீட்டில் இருக்கிற ரெண்டு அயம்மாக்கு நன்றி சொல்லணும். அயம்மாஸ் ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும். ஸோ ஆக்சுவலி ஆனால் that's not the point. Main point, ஒரு அயம்மா அம்மா இல்லைன்னா அப்போ ஒரு அம்மா. ஸோ இந்த படத்தில் அதே பாயிண்ட் கொஞ்சம் த்ரில்லர் எலிமெண்ட் ஆட் பண்ணி நம்ம எல்லாருக்காக காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸ்ல இருக்கிற எல்லாம் they will connect at some point. So Nizhalkudai entire team எல்லாருக்கும், விஜித் அப்புறம் ஜான் அண்ட் டைரக்டர் சார், உங்கள் எல்லாருக்கும் all the best. God bless you. தேவயானி ma'am, நன்றி.
Thank you ma'am. அடுத்தபடியாக இவரின் கதை.
அதே தான் மைண்டில் நிற்கிது அந்த சீன், அற்புதமான சீன். ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இது மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமிதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தன் வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹா ஹா அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன்.
ரெண்டு பேர்த்துக்கு என்ன என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு, நான் படத்தில் முழிக்கிறத விட மோசமாக ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். நமிதாவும் அதே மாதிரி சைலண்டாக போனாப்புல. ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன். ஆனால் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவனை வச்சுட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னென்னா, மேடையில் எல்லாரும் மைக் அடித்தா எல்லாரும் பேசுகிறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்கே தகராறாகும், தடுமாறும். ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுகிறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார். ஏன்னா எனக்கு பாக்யராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்களேன்னு. நான் வந்ததுலேருந்தே கேட்டிருக்கேன், ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா, இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா? ஏன்னா தேவயானி கிடைக்கும்போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டாரு. ஸோ தேவயானி அவங்களுக்கும் நான் ரசி. என்னென்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ், அந்த சிரித்த முகமாக அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க, இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸை அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து இது அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாப்லையே, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது.